வெசாக் வாரத்திற்காக சிறப்பு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் பிரெட்ரிக் வுட்லர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வெசாக் மண்டலங்களுக்குள் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக சிசிடிவி காட்சிகளை உன்னிப்பாக கண்காணிக்க குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சிவில் உடையில் போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு கொழும்பின் இருபத்தி மூன்று இடங்களில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒருகொடவத்தை, தொட்டலங்க, தெமட்டகொட, பொரளை, பேலியகொடை, கிரிபத்கொடை, கொட்டாவ, மகரகம, பிலியந்தல, பெல்லாங்வில, மொரட்டுவை, தெஹிவலை, மாலபே ஆகிய பகுதிகளில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பு பௌத்தாலோக மாவத்தை லேக் ஹவுஸ் வீதி, கொழும்பு மாநகர சபை வீதி மற்றும் ஹுணுப்பிட்டிய கங்காராமை வீதி ஆகிய பகுதிகளிலும் விசேட வெசாக் பூரணை வளையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் இறைச்சி விற்பனை நிலையங்கள், களியாட்ட விடுதிகள் மற்றும் சூதாட்ட நிலையங்கள் உள்ளிட்டவை மூடப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.